Welcome to Tamil Health and Fitness Care. இன்று நாம் ஒரே மாதத்தில் நரைமுடி இருந்த இடம் தெரியாமல் மறைந்து போக மருத்துவம் பார்ப்போம். இன்றைய காலத்தில் நீண்ட நாட்கள் இளமையை தக்க வைப்பது என்பது கடினமான ஒன்றாகிவிட்டது. ஆண்களையும் பெண்களையும் பாதிக்கும் பெரும் பிரச்சனை இளம் வயதிலேயே முடி நரைப்பது. இதற்கு சுற்றுச்சூழல், உணவு பழக்க வழக்கங்கள், மன அழுத்தம், பரம்பரை போன்ற முக்கிய காரணங்கள் இருந்தாலும் முடியை சரியாக பராமரிக்காதது ஒரு காரணமாகிவிட்டது. மேலும் பலர் நரைமுடி மறைய பல்வேறு டைக்களை வாங்கி பயன்படுத்துகின்றனர். அதனால் வெள்ளை முடி தற்காலிகமாக மறையுமே தவிர நிரந்தரமாக மறையாது. அது மட்டுமின்றி நரைமுடி மறைய கண்ட கண்ட பொருட்களை வாங்கி தடவுவதால் பல்வேறு அலர்ஜிகள் ஏற்படுகின்றனர். இதனால் முடியும் தன் தன்மையை இழந்து விடுகிறது. எனவே இவற்றையெல்லாம் தவிர்க்க இயற்கை முறையில் நரைமுடி கருப்பாக மாற என்ன செய்யலாம் என்பதை இந்த வீடியோவில் பார்ப்போம். இதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள் போகலாம். தேவையான பொருட்கள்: நெல்லிக்காய் பொடி ஐம்பது கிராம், நீலியௌரி பொடி ஐம்பது கிராம், கரிசிலாங்கண்ணி பொடி ஐம்பது கிராம். செய்முறை: ஒரு ஸ்பூன் நெல்லிக்காய் பொடி, ஒரு ஸ்பூன் நீலியௌரி பொடி, ஒரு ஸ்பூன் கரிசிலாங்கண்ணி பொடி மூன்றையும் தேவைக்கேற்ப தண்ணீர் ஊற்றி குழைத்து வாரம் இருமுறை அல்லது மூன்று முறை தலைக்கு குளிக்கும் பொழுது அரை மணி நேரம் முன்பு தலை முழுவதும் தடவி ஊற வைத்து குளிக்க ஒரு மாதத்தில் நரைமுடி இருந்த இடம் தெரியாமல் கருப்பாக மாறும். இந்த மூன்று பொடியையும் ஒன்றாக கலந்து வைத்து கொண்டு தேவைக்கேற்ப எடுத்தும் பயன்படுத்தலாம். நன்றி, வணக்கம்.